என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் உன்னுடைய குலதெய்வ வாக்கினை அல்லவா உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடம் இருந்து உனக்கான நல்ல செய்தி வந்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த மங்கள செவ்வாய்க்கிழமையில் அஷ்டமி நாளில் உன் குலதெய்வம் உனக்கு நல்ல வாக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதற்கு அவர்கள் தேர்ந்தெடுத்திருப்பது உன் வராகி என்னை என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, அவர்கள் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று நினைத்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானதுதானே தவிர வேறு எதுவும் கிடையாது. என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் அடைகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இந்த தாயானவள் இந்த வராகி வந்து பார்ப்பதற்கு முன்பாகவே உன்னுடைய குலதெய்வம் வந்து பார்க்க தொடங்கி விடுகின்றார்கள் அல்லவா? அவர்கள் தானே முதன்மையானவர்கள். நீ என்ன நிகழ்வுகளை இல்லத்தில் நடத்தினாலும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது யாருக்கு தெரிகின்றதோ இல்லையோ, உன்னுடைய குலதெய்வத்திற்கு சர்வ நிச்சயமாக தெரியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகியானவள் நானே உன் குலதெய்வத்திற்கு பின்னால் தான் உன்னை காண வர முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும், உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் உன்னை தேடி முதலில் வருவது உன்னுடைய குலதெய்வம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் உன் கஷ்டங்களை எல்லாம் முன்னின்று காண்கின்றார்கள். அவர்கள் தருகின்ற வாக்கினை ஒருபொழுதும் நீ தவற விட்டு விடக்கூடாது. ஏனென்றால் என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பவர்கள் நிச்சயமாக உனக்கு அதற்கான நல்ல தீர்வினையும் கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் முதலில் தீர்வு அவர்களிடம் அதிகமாக இருக்கும். அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் அம்மா நான் அப்படியே உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன். நான் தனித்து நின்று எதையும் உன் வாழ்க்கையில் செய்வது கிடையாது. உன் குலதெய்வத்திடம் கருத்து கேட்டுத்தான் உன் வாழ்க்கையில் என்ன நடத்த வேண்டும் என்று முடிவுகளை எடுக்க முடியும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் உனக்கான எத்தனை எத்தனையோ நல்ல விஷயங்களையும் நீ கண்டிருக்கின்றாய். எத்தனை எத்தனையோ சோதனைகளையும் நீ கண்டிருக்கின்றாய். பல சோதனைகளை கண்டு இந்த வாழ்க்கையில் நீ வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றாய். அதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் உன்னுடைய வராகி இன்று உன் குலதெய்வ வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். மங்கள செவ்வாய் கிழமையில் குலதெய்வத்தின் வாக்கு கிடைப்பது என்பது அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது.
என் தங்கமே, அதனால் உனக்கு கிடைக்கும் பொழுது அதனை சரியாக உன் வாழ்க்கையில் நீ பயன்படுத்திக் கொள் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். உன் kulatheivam உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் குடியிருந்து என்றென்றைக்கும் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நீயே வேண்டாம் என்று தள்ளி நிற்கச் சொன்னாலும் அவர்கள் உன்னை விட்டு ஒரு அடி கூட விலகி நிற்பது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் முதன்மையாக இருக்கக்கூடிய உன் kulatheivam இன்று உனக்கு தருகின்ற இந்த வாக்கானது உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த வாக்காக இருக்கும். என் குழந்தையால் மறக்க முடியாத நல்ல வாக்காக இருக்கப் போகின்றது. என் தங்கமே, நான் உன்னை தேடி வந்து எப்பொழுதும் உன்னோடு பேசிக் கொண்டிருப்பதை உன் kulatheivam கண்டதனால்தான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசுகின்றார்கள். அதற்கும் என் பிள்ளைக்கு சந்தேகம் வரும் அல்லவா? அம்மா, என் kulatheivam என்னிடத்தில் பேச வேண்டியதுதானே, எதற்காக உன் மூலமாக என்னிடத்தில் பேசுகிறார்கள் என்ற சந்தேகம் உனக்கு வரத்தானே செய்யும். என் தங்கமே, உன்னுடைய இந்த சந்தேகத்திற்கான பதிலைத்தான் நான் இப்பொழுது கொடுத்து விட்டேன். நீ என்னோடு அதிக அன்பில் இருப்பதனால் என் மூலமாக உன்னை காண வந்திருக்கின்றார்கள். அப்படியானால் ஒரே நேரத்தில் உன்னுடைய kulatheivaத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் கண்டுவிட்ட பலன்கள் உனக்கு கிடைத்துவிடும் அல்லவா? என் தங்கமே, இந்த வராகி உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இடத்தை பிடித்திருக்கிறேன் என்பது நான் நன்கு உணர்ந்த விஷயம்தான். என் பிள்ளை, நீ இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உனக்கு எந்த கஷ்டங்களையும் நேர்ந்து விட விடமாட்டாள் என்பதனை புரிந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அதுபோல இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ முழுமையாக நம்பிவிட்டாலே போதும். எல்லா கஷ்டங்களிலும் இருந்து உனக்கு நான் நிச்சயமாக நல்ல நிலையை கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் மாறிவிடுமாம். உன் kulatheivam இன்று உனக்கு தருகின்ற வாக்கினை சரியாக கேட்டுக்கொள். அதை உன்னுடைய மனதிற்குள் நீ பதிய வைத்துக்கொள். என் குழந்தையே, உன் kulatheivam உன்னிடத்தில் சொல்லுகின்ற முக்கியமான விஷயம், உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. இன்றிருக்கின்ற ஒரு கஷ்டத்திலிருந்து நீ மீண்டு வரப்போகின்றாய். உன்னை கை நீட்டி பேசிய ஒருவர் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். உன் மனதினை காயப்படுத்திய ஒருவர் இன்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். kulatheivaத்தின் முன்னால் நின்று யாரெல்லாம் உன்னை சபித்தார்களோ அவர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறி நின்று கொண்டிருக்கின்றது.
இப்படி ஒவ்வொருவரும் அவர்கள் வாழ்க்கையில் செய்திருக்கின்ற விஷயங்களைக் கண்டு மனம் வேதனைப்பட போகின்றார்கள். உனக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வந்துவிட்டது என்று எண்ணி வருத்தப்படாமல் என் பிள்ளை, இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன்னுடைய சந்தோஷத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமே இனி உன்னுடைய மனநிலையில் சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்கத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லோரும் ஒரு நாள் இந்த வராகி என்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக என்ன நடத்தி கொடுப்பாள் என்று யோசிக்கின்றபடி உன் வாழ்க்கையில் அம்மா நிச்சயமாக நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட விஷயங்களுக்காக வேதனைப்பட்டு நின்றாயோ அந்த நேரத்தில் எல்லாம் உன் குலதெய்வமும் இந்த வராகியும் உன்னை காக்க வந்திருக்கின்றோம் என்பதனை ஒரு நாளும் நீ மறந்துவிடக்கூடாது. ஒரு விஷயம் தவறு என்று தெரிந்துவிட்டால் அதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ செய்ய துணியாதே. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது உனக்கு சரி என்று தோன்றிவிட்டால் யார் சொன்னாலும் அதன் பிறகு அதை நீ நிறுத்தி விடாதே. நல்லபடியாக அதை செய்து நீ வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்களை அடையாமல் விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய முயற்சி இந்த வாழ்க்கையில் அதிகமாக இருப்பது போல இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன்னுடைய சந்தோஷத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்றென்றைக்கும் உன்னுடைய kulatheivam துணை இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு என்னாலும் இந்த வராகியும் உடன் இருக்கின்றாள் என்பதை நினைவில் வைத்து கொண்டு நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே சரியாக செய்து கொண்டு இருக்க வேண்டும். என் தங்கமே, என்றெல்லாம் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் வருகின்றாளோ அன்றெல்லாம் உன் kulatheivam நானும் சேர்ந்துதான் உன்னை காண்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த வராகியினுடைய ரூபத்தில் சில நேரங்களில் உன்னோடு பேசுவேன். அது மட்டுமல்லாமல் எந்த விஷயங்களை உன் வாழ்க்கையில் செய்வதாக இருந்தாலும் இருவரும் கலந்தாலோசித்துதான் உனக்கு செயல்படுத்துவோம் என்பதனையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கேட்பதை தெளிவாக கேள், கொடுப்பதை தெய்வம் உனக்கு யோசிக்காமல் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதையும் கண்மூடித்தனமாக உனக்கு கொடுத்துவிட்டு அதன் பிறகு நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் வேடிக்கை பார்க்க முடியாது. எதை கொடுக்க வேண்டுமோ அதை சர்வ நிச்சயமாக உனக்கு நான் கொடுத்தே தீருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்துவிட்ட எல்லா விஷயங்களிலும் இருந்தும் நீ நல்லபடியாக மீண்டு வரப்போகின்றாய். யார் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து வேதனைப்படுத்தி உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கினார்களோ அவர்கள் நிச்சயமாக வருந்தத்தான் செய்ய போகின்றார்கள். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதைத்தான் உன் kulatheivam இன்று நான் உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். இனி எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இரு. நான் உன் வாழ்க்கையை உயர்நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றேன். என் குழந்தையே, உன் குலதெய்வ வாக்கினை கேட்டாயல்லவா? உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இனி ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ தடம் புரண்டு சென்று விடாதே. நல்லது நடக்கின்ற நேரத்தில் உன் kulatheivam உன்னை காண வந்திருக்கிறது என்றால் என் பிள்ளை இனி இந்த வாழ்க்கையில் என்றென்றைக்கும் உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்க போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு விட்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் உன் குலதெய்வத்தின் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.